Hi everyone, இன்றைக்கி என்ன சுஜு பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, சாப்பிட்டாரு. இங்கே பாருங்கள், விளாண்டுட்டு இருக்காரு தூங்காமல். அங்கே பாருங்கள், உர்ன்னு சவுண்டு, ஓவர் சேட்டை வர வர. 9 மந்த்து ஸ்டார்ட் ஆக போகுது, தாங்க முடியல எங்களால் இவன் பண்ணுற சேட்டையெல்லாம். என்ன சுஜுமா, சுஜ்குட்டி, இங்கே பாருங்கள், கால் எங்கே பாருங்கள். நீங்களே அவன் பண்ணுற சேட்டையெல்லாம் நீங்களே பாருங்கள். என்ன சேட்டை, அச்சோ முடியலை. காலை, இந்த காலை தூக்கி வாயில் வைப்பான், கையை தூக்கி வாயில் வைக்க வேண்டியது. தொட்டிலில் போட்டால் தொட்டிலில் விட்டு வெளியில் மதியானம்னா தூங்குறான் அவன் பாட்டுக்கு. கொஞ்சம் ஆள் இல்லைன்னா அவ்வளோதான். சுச்சுமா ஃபுல்லாக அந்த கோக்கா மலானை வச்சா சாப்பிட வேண்டியது, இல்லைன்னா அப்படியே வாய்க்குள்ளே கையை விட்டுக்கிட்டு. இங்கே பாருங்கள், நீங்களே பாருங்கள் என்னென்ன சேட்டை. ஏ சுஜோ, ஏ சுஜுமா, பொடி பொடி பொடி, சிக்கு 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 சிக்கு. கையை வைக்கக்கூடாதுடி பட்டோ. பேட்டை செட்டு இங்கே பாருங்கள், நம்ம கையை வைக்க வேண்டியது. ஏய், ஏன் கையை வைக்காதடி, பொடி. சிக்கு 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 சிக்கு. ஆஹா ஆ. நீங்களே பாருங்க, கையை வாங்கி உள்ள வைக்க வேண்டியது. ஏய் வேணாண்டி சுஜ்மா, உக்கார். அப்படியே சாஞ்சிருவோம் கொஞ்சம் விட்டா. ஹாய் சொல்லு, ஹாய் சுஜு. எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லிட்டு குட் நைட் சொல்லுமா. இங்கே பாருங்க, சுஜு ஹாய் சொல்லுமா, ஹாய் சொல்லுடி பாட்டோ, குட் நைட் சொல்லுடி எல்லாத்துக்கும். என் பாட்டு உள்ள நீ, என் சிட்டு உள்ள நீ, இந்தா இந்தா உன் கேப். இந்தாங்க, எந்த வாயில் கிடைச்சாலும் உள்ளே வச்சுக்க வேண்டியது. வேர்க்குது கொஞ்சம் காற்றுலன்னா அப்படி வேர்க்குது இவருக்கு. சுஜுக்கு அப்பா செம்மையாக வேர்த்துருது. சுஜு, உன் ஹேர் எல்லாத்துக்கும் காட்டு, உன் ஹேர் எல்லாத்துக்கும் காட்டுமா. சுஜ்மா சிக்கு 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 சிக்கு. அவங்க அம்மா எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சுஜ்மா, சுஜ்குட்டி. இந்த கீச்சைன் ஒருத்தவங்க கிஃப்ட் பண்ணாங்க. இந்த வெள்ளி கீச்சைன் போட்டிருக்காரு இவர், போட்டு விட்டுருக்கோம் கையில். சுஜ்மா, சுஜோ, இங்கே பார், இங்கே பார், எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லு நீ. அவ்வளோதான், இது கிடச்சிச்சுல என்னமே நான் கண்டுக்க கூட மாட்டான். அவ்வளோதான், அதை வச்சு போட்டு வாயில் போட்டு மென்று. அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, பயங்கர சேட்டை. ஏ சுஜோ, சுஜ்மா, சுஜ்குட்டி, தர முடியாது, தர முடியாது. இங்கே பாரு, இங்கே பாரு, இந்த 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 ஆச்சுக்கு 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 ஆச்சுக்கு.
விளாண்டுட்டு இருக்காரு. நாங்களும் எல்லாரும் சாப்பிட்டோம், தூங்க போகிறோம். Bye, good night.
அவனை வர சொல்லியா சாப்பிட.